Hi நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்மளோட அன்றாட உணவில் இடம் பிடித்திருக்கிற ஒரு சுவையான ஆரோக்கியமான அதே நேரத்தில் கொஞ்சம் விலை உயர்ந்த பருப்பு வகையை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அது வேற ஒன்றும் இல்லைங்க, முந்திரி. இந்த முந்திரி சாப்பிட்றதால எடை கூடுமா, ஆரோக்கியம் கூடுமா அப்படின்னு நமக்குள்ள ஏகப்பட்ட கேள்விகள் இருக்குது. நம்ம சுற்றி இருக்கிற இயற்கை வளங்களை பற்றி நம்ம தெரிஞ்சு கொண்டாலே எந்த உணவு நம்ம உடலுக்கு அதிக நன்மைகளை கொடுக்குது அப்படின்றத நம்ம எளிதாக தெரிஞ்சுக்கலாம். மாறி வரும் உணவு பழக்க வழக்கங்கள் காரணமாக பல்வேறு நோய் தொற்றுக்கள் நம்ம ஆக்கிரமிச்சு வருது. இதிலிருந்து தங்களை பாதுகாத்து கொள்ள மக்கள் ஆரோக்கியமான உணவை தேடி சென்றுட்டு இருக்காங்க. அந்த வகையில் முக்கியத்துவம் பெற உணவுப் பொருள் தான் இந்த முந்திரி பருப்பு. மித வெப்பமண்டல காலநிலையில் அதிகம் வளரும் இந்த முந்திரி பருப்பு உலகம் முழுவதும் பரவலாக கிடைக்குது. இந்த சின்ன பருப்பு சிறுநீரக பீன் வடிவ பருப்புன்னு கூட சொல்லலாம். ஊட்டச்சத்துக்களோட வரிசையில் முக்கிய அம்சமாக இது இருக்குது. பெரும்பாலும் இந்திய இனிப்புகள் மற்றும் பாரம்பரிய தயாரிப்புகளில் சுவையை அதிகரிக்க இந்த முந்திரி பருப்புகள் பயன்படுத்தப்பட்டு வருது. முந்திரியோட பியூரி ஒரு தனித்துவமான சுவையோட தடித்த மற்றும் கிரீமி கிரேவிகளை தயாரிக்க பரவலாக பயன்படுத்தப்பட்டு வருது. அதே சமயம் பல்வேறு வகையான உணவுகளையும் அலங்கரிக்க இது பயன்படுது. இந்தியாவில் மட்டும் இல்லைங்க, உலகில் பிற பகுதிகளில் கூட இந்த முந்திரி பருப்பு பெரும் பிரபலம். இந்த முந்திரி பருப்பை நம்ம டெய்லி சாப்பிட்றதால நம்ம உடல் எடையை அதிகரிக்க செய்து, நம்ம சாப்பிட்ற உணவு ஆரோக்கியமானதாக இருக்கிறதில்ல அப்படின்னு நிறைய கட்டுக்கதைகள் இருக்குது. இதை உடைக்கிற விதமாக முந்திரி பருப்பில் நிறைய ஊட்டச்சத்துக்களும் அற்புத நன்மைகளும் இருக்குது. அதை இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த முந்திரியில் ஆரோக்கியமான கொழுப்பு இருக்கிறதால அது ஆரோக்கியமான இதயத்திற்கு நன்மை தருது. கொலஸ்ட்ரால் இல்லாதது மற்றும் இதய செயல்பாட்டை அதிகரிக்க தேவையான ஊட்டச்சத்துக்களை இது வழங்குது. முந்திரி பருப்புகளை சாப்பிட்றதால முக்கிய நன்மைகள் என்னென்னு சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இது புற்றுநோயோட அபாயத்தை குறைக்குது. புரோந்தோசயனிடின்கள் அப்படின்ற ஒரு வகை ஃப்ளவனால் உள்ளது. இது கட்டி செல்கள் வளர விடாமல் தடுக்குது. முந்திரி பருப்பு செம்பு மற்றும் புரோந்தோசயனைடுகள் நிறைந்துள்ளது. இது புற்றுநோயை தடுக்குது. முந்திரியில நல்ல கொழுப்புகள் இருக்கு. அது ஆரோக்கியமான உடலுக்கு ஏற்றதா பரிந்துரைக்கப்படுது. இதில் உள்ள கொழுப்பு நல்ல கொழுப்பின் வளர்ச்சிக்கும் கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கும் காரணமாக இருக்குது. அதிக ஆற்றலை தருவதோட நீண்ட நேரம் உங்களை மனநிறைவுடன் வச்சிருக்கும். எனவே சரியான எடையோட இருக்க தினமும் மூணுலேருந்து நாலு முந்திரி பருப்புகளை நம்ம சாப்பிடலாம். முந்திரியில தாமிரம் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறையா இருக்குது. இது உங்கள் சருமத்தை பொலிவாகவும் பளபளப்பாகவும் மாற்ற உதவியாக இருக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட்கள் வயதான அறிகுறிகளை குறைப்பதாக அறியப்படுது. மேலும் தாமிரம் மற்றும் நொதிகளோட சேர்ந்த கொலாஜனை உருவாக்குது. இது சருமத்தோட நெகிழ்ச்சி தன்மையை அதிகரிக்க உதவுது. தினமும் முந்திரி பருப்பு சாப்பிட்றது வயிற்று நோய்கள்ல இருந்து உங்களை காப்பாத்துறதோட செரிமானத்திற்கும் உதவியா இருக்கு. வயிற்றை உறுதிப்படுத்த தினமும் ரெண்டுலேருந்து மூன்று முந்திரி சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. இதுல அதிக அளவு லூட்டின் மற்றும் பிற முக்கிய ஆக்சிஜனேற்றிகள் உள்ளது. அவை நம்ம கண்களை சேதமடையாம பாதுகாக்குது. இது ஆரோக்கியமான கண் பார்வையை உறுதி செய்யுது.
மெக்னீசியம் குறைபாடு பல உடல்நல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். இது நரம்பு மற்றும் எலும்பின் செயல்பாடுகளை பாதிப்பது மட்டுமன்றி நம்ம ரத்த அழுத்தத்தையும் அதிகரிக்கிறது. ஆனால் முந்திரி பருப்பை தவறாமல் சாப்பிட்றது மக்னீசியத்தோட சரியான சமநிலையை உறுதி செய்யும். எனவே பொதுவாக ஒற்றை தலைவலி மற்றும் உடல் வலிகளை இது தடுக்குது. இந்த முந்திரியில தாதுக்கள் மற்றும் வைட்டமின்களோட வரிசையை கொண்டிருப்பதால இந்த ஆரோக்கியமான பருப்பு நுகர்வு உங்களுக்கு வலுவான வளர்ச்சிதை மாற்றத்தை உறுதி செய்யும். மேலும் ஏராளமான ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் பல்வேறு வகையான என்சைம்கள் காரணமாக இது உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுது. புரதச்சத்து, கார்போஹைட்ரேட், பொட்டாசியம், மக்னீசியம் ஆகியவை உடலுக்கு எனர்ஜி தரும் சத்துக்கள். ஆண்கள் தங்களோட டயட்டில் தினமும் பத்து முந்திரி பருப்புகள் வீதம் சாப்பிட்டு வரும்போது அதில் உள்ள அதிகப்படியான புரதத்தோட காரணமாக உயிரணுக்கள் உற்பத்தி அதிகரிக்க செய்யுது. இதனால் ஆண்களோட கருவளம் அதிகரிக்குது. அதோட ஆண்மை குறைபாடு, உயிரணுக்கள் தொடர்பான பிரச்சனையும் குறைய ஆரம்பிக்கும். ஆண்களுக்கு ஆண்மை குறைபாடு உண்டாவதற்கு முக்கிய காரணமே ஆண் ஹார்மோனான டெஸ்டோஸ்டிரான் உற்பத்தி குறைவாக இருப்பது தான். பாதாம், குறிப்பாக முந்திரிய தினமும் கொஞ்சம் அளவு எடுத்துக்கொண்டு வரும்போது இயற்கையாகவே மருந்துகள் எதுவும் இல்லாமல் டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன் உற்பத்தியை தூண்ட முடியும். சில ஆண்கள் உடல் தேறாமல் பலவீனமாகவே இருப்பாங்க. அதனால கூட அவங்களுக்கு ஆண்மை குறைபாடு, கருவள பாதிப்பு ஏற்படக்கூடும். அவங்க தினசரி முந்திரி எடுத்துக்கொள்வதன் மூலம் உடலுக்கு நல்ல வளர்ச்சி அடையலாம். உடல் பலம் பெறும்போது கருவளமும் இயற்கையாகவே அதிகரிக்க செய்யும். உடல் பருமனாக உள்ளவங்களுக்கு மிக குறைந்த அளவில் தான் முந்திரி எடுத்துக்கொள்ளணும். முந்திரி சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் அதிகமாகும் அப்படின்றது உண்மை கிடையாது. அதில் கலோரிகள் அதிகம் இருக்கிறதால எடை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் மிதமான அளவில் எடுத்துக்கொள்ளலாம். தினமும் மிதமான அளவில் முந்திரியை எடுத்துக்கொள்ளும் போது ரத்த அழுத்தம் மற்றும் கொலஸ்ட்ரால் கட்டுக்குள்ளே இருக்கும். இதனால் இதய ஆரோக்கியமும் மேம்படும். ஏற்கனவே இதய நோய் பிரச்சனை உள்ளவங்க இதனால் மருத்துவரோட ஆலோசனையை கேட்ட பிறகு இந்த முந்திரியை உணவில் சேர்த்துக்கொள்ளலாம். முந்திரியில் ஆன்டி ஆக்சிடென்ட்களும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பண்புகளும் அதிகமாக இருக்குது. இதனால் உடலில் ஏற்படும் வலி மற்றும் வீக்கங்களை குறைக்கும். உடலில் இன்ஃப்ளமேஷன்களால் ஏற்படும் நாள்பட்ட உள்வீக்கங்களும் குறையும். முந்திரி ஒரு பழ வகையோட விதை. இது முக்கியமாக இந்தியா, வியட்நாம், ஆப்பிரிக்கா போன்ற இடங்கள்ல அதிகமாக பயிரிடப்படுது. முந்திரி காரசாரமான உணவுகள்லையும் இனிப்புகள்லையும் பால் சார்ந்த பானங்கள்லையும் சுவையாக கறிகள்லையும் பயன்படுத்தப்படுது. இதில் புரதம் இருக்கிறதால தசை வளர்ச்சிக்கு இது உதவியாக இருக்குது. ஆரோக்கியமான கொழுப்பு இதயத்தை பாதுகாக்குது. நார்ச்சத்து அதிகம் இருக்கிறதால ஜீரணத்துக்கு ரொம்பவே நல்லது. வைட்டமின்கள் E, vitamin K, vitamin B six இருக்குது. தாதுக்களான மக்னீசியம், காப்பர், ஜிங்க், இரும்பு, பாஸ்பரஸ் இருக்குது. மோசமான கொழுப்பை குறைச்சி நல்ல கொழுப்பை அதிகரிக்கிறதால ரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டில் இருக்கும். ஸோ இதயமும் ஆரோக்கியமாக இருக்கும். மூளைக்கு தேவையான ஆரோக்கிய கொழுப்புகள் மற்றும் மக்னீசியம் நிறைஞ்சது. நினைவாற்றல், கவனம், மன அழுத்த கட்டுப்பாடு போன்றவை இது தருது. மூளையும் நலனாக இருக்கும். இதில் இருக்கிற கால்சியம் மற்றும் மெக்னீசியம் சேர்ந்து எலும்புகளை வலுவாக்குது. இரும்பு சத்து அதிகம் இருக்கிறதால ரத்த உற்பத்தியை அதிகரிக்குது. ரத்த சோகையையும் தடுக்குது. அளவாக சாப்பிட்டா வயிறு நிறைந்த உணர்வு தரும். அதிகமாக சாப்பிடும் பழக்கத்தை குறைக்கும். உடல் எடை கட்டுப்பாட்டில் இருக்கும். விட்டமின் இ மற்றும் செம்பு இருப்பதால் சருமம் கலையுடன் இருக்கும். தலைமுடி கருமையாகவும் வலிமையாகவும் வளரும். ஜிங்க் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துது. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டா அதிக கலோரி இருக்கிறதால உடல் எடை கூடும். வயிற்று பொத்தல், செரிமான சிக்கல் ஏற்பட அபாயம் இருக்குது. ஹை பிபி நோயாளிகளுக்கு பாதிப்பு ஏற்படும் அபாயம் இருக்குது. அலர்ஜி பிரச்சனை ஒரு சிலருக்கு முந்திரியிலால் வர வாய்ப்பு இருக்குது. தோல் புண், மூச்சு திணறல் வரலாம். சர்க்கரை நோயாளிகள் கவனமாக இருக்கணும். அதிகமாக சாப்பிட்டா கலோரி கூடி இரத்த சர்க்கரை பாதிப்பு ஏற்படலாம். எல்லோரும் தினமும் அதிக அளவு சாப்பிட முடியாது. ஏன்னா இது ரொம்பவே விலை உயர்ந்த ஒரு பொருள். இந்த முந்திரியை ஒரு நாளுக்கு நாலுலேருந்து அஞ்சு முந்திரி சாப்பிட்றது போதுமானது. ஊற வச்சு சாப்பிட்டா எளிதில் ஜீரணமாகும். குழந்தைங்களும் பெரியவங்களும் அளவோடு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. இந்த முந்திரி பருப்பை எல்லாருக்குமே சாப்பிட பிடிக்கும். கொலஸ்ட்ரால் அதிகமாகிடும் அப்படின்ற பயத்தில் நிறைய பேர் இதை சாப்பிட மாட்டாங்க. ஆனால் ஆண்கள் தினமும் குறைஞ்சது அஞ்சு முந்திரி பருப்பாவது எடுத்துக்கொள்வது ரொம்பவே நல்லது. இவ்வளோ நேரம் அந்த முந்திரி பருப்பை சாப்பிட்றதால என்னென்ன நன்மைகள் வருதுன்னு நானே சொல்லியிருக்கேன். முந்திரி அப்படின்றது சுவையிலையும் சத்துலையும் ஆரோக்கியத்திலையும் சிறந்த ஒன்று. ஆனால் அளவோடு சாப்பிடும்போது தான் அது மருந்து. தினசரி உணவில் அளவாக சேர்த்துக்கொள்ளுங்க. நம்ம உடலுக்கும் மனதிற்கும் பல நன்மைகளை எடுத்துக்கோங்க. முந்திரியில் செய்கிற ஸ்வீட்ஸ் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.